மீனவ சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Meenavan Mechanic. நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம Kohler இன்ஜினுக்கு ஸ்பேர்ஸ் ஆர்டர் போட்டிருந்தோம். அது டீலர் பாயிண்ட்லேருந்து நமக்கு இன்றைக்கி ஸ்பேர்ஸ் வந்துருச்சு. ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி வீடியோவை பார்க்க போகிறோம், என்னென்ன ஸ்பேர்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத. நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த Kohler engine வந்து இப்போ நேம் வந்து ரெல்கோ அப்படின்னு மாறப்போகுது. ஸோ அதுக்காக 2026லேருந்து ரெல்கோங்கிற பேர் நமக்கு Kohler இன்ஜினோட பேர் மாறப்போகுது. ஸோ அதுக்கு வந்து இப்போ பெட்டிலே அந்த நேம் வந்து டைப் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இந்த ஸ்பேர்ஸ்லேயும் இப்போ ரெல்கோ இருக்கான்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம கேட்டிருந்த எல்லா ஸ்பேர்ஸுமே அனுப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இதை இன்றைக்கி ஓப்பன் பண்ணி எந்தெந்த ஸ்பேர்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதில் வந்து 15 HP 20 HPக்குள்ள ஸ்பேர்ஸ் வந்திருக்கு. ஏர் ஃபில்டர் அசம்பிளி வந்திருக்கு. இதில் வந்து oil seal, nozzle washer, HV pipe இதெல்லாம் வந்திருக்கு.